அனைவருக்கும் வணக்கம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல்திறன்களும் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்க போகிறோம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை நால்வட்ட நட்சத்திர கூட்டமாகவும் இந்த ஒளியானது நல்ல பொலிவுடன் அமைந்திருக்கும் என்னும் வான்மண்டலத்தில் இதை எல்லாரும் நம்ம கண்ணால் பார்க்கலாம்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த நட்சத்திரமானது 27 நட்சத்திர கூட்டங்களில் மூன்றாவது நட்சத்திரமாகவும் மேச ராசியில் ஒரு பாகமும் ரிஷப ராசியில் 3 பாகமும் அமைந்துள்ளது. இந்த நட்சத்திர அதிபதி சூரியன். இந்த நட்சத்திரத்தோட வடிவம் கூர்மையான கத்தி. கணங்களில் ராட்சச கணங்களுக்கும், மிருகங்களில் பெண் ஆடுக்கும், விருட்சங்களில் அத்தி மரத்திற்கும், பறவைகளில் மயில் பறவைக்கும் தனது கதிர்வீச்சினை செலுத்தி ஆளுமை செய்கிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன், அதிதேவதை அக்னி சிவன். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் மொதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் மேசராசி, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசி. பொதுவாக ஃபஸ்ட்டு இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கங்கிறத பார்ப்போம். அடுத்தது இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் மேச ராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கங்கிறத பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுற்றத்தாரை விரும்பி வரவேற்கும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் நல்ல உடல் அமைப்பையும் முகத் தோற்றத்தையும் பெற்றிருப்பார். இவர்கள் சுவையான உணவுகளை ரசித்து சாப்பிடும் பழக்கம் உள்ளவர்களாகவும் பேரும் புகழுமாக வாழும் கொடுப்பனை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இவர்களை காணப்படலாம். உங்களுக்கு காதுக்கும் அருகில் பார்த்திங்கன்னா புறக்கழுத்தில் ஒரு மச்சம் இருக்கும். இவங்க பிறருக்கு தெரியாதே அதிகமான பாவ செயல்களில் அதிகமாக ஈடுபடுவாங்க. ஏன்னா ராட்சச கணம் புரிந்தது இந்த நட்சத்திரம். அதனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியாமே சில பாவ செயல்களில் ஈடுபடுவாங்க. பாவ செயலில் ஈடுபடுறதுக்கு மனம் தூண்டும். கற்ற கல்வியே போதுமானது என்பது போன்ற மனோபாவம் சிலரிடம் பார்க்கலாம். இவர்கள் தெய்வ பக்தியில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க.
பெரும்பாலான பேர் நல்லா கற்று தெரிந்தவர்களாக இருப்பாங்க. அனைத்தையும் கற்றவங்களாக இருப்பாங்க. நல்ல தெளிவான மனோநிலை உள்ளவங்களாகவும் இரக்க சுபாவம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. வியாபாரத்தில் வந்து ரொம்ப தலை சிறந்து விளங்குவாங்க. இவங்களுக்கு நிர்வாகத்திறன் அதிகம். ஏன்னா அந்த சூரியன் தான் நிர்வாக காரகன். அந்த சூரியனுடைய நட்சத்திரம் தான் அந்த கிருத்திகை நட்சத்திரம். அதனால் நிர்வாகத்திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவர்களை பார்த்து மற்றவங்க ஓரளவு பயப்படுற மாதிரியான சுபாவம் சில நேரத்தில் இவங்களுக்கு தோன்றும். இவர்களை பார்த்து மற்றவங்க பொறாமைப்படுற அளவுக்கு இவங்களுடைய செயல்திறன் அமைஞ்சிருக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க குருவோட சாரத்தில் இயங்குவாங்க. ஏன்னா அம்சத்தில் வந்து அவங்களுக்கு தனுசு ராசி வந்து அம்ச ராசியாக விழுந்திருக்கும். பண வசதி அதிகம் உள்ளவர்களாகவும் சாமர்த்தியமாக பேசி மற்றவர்களை இழுக்கும் தன்மை உள்ளவங்களாகவும் கௌரவம் புகழ் வந்து தானாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மனிதர்களாகவும் பூமி, காணி, வீடு முதலிய சொத்துக்களுடன் பால், மாடு, கன்று ஆகிய பால் பாக்கியங்களுடன் மிக செல்வந்தர்களாக இருப்பாங்க. சில பேர் வந்து முன்கோபியாகவும் இருப்பாங்க. ஆசார அனுஷ்டானங்களில் வந்து இவங்களுக்கு அதிகமான ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா தனுசு ராசி குருவோட ராசி இல்லையா, அந்த ராசியில் வந்து நவம்சம் அமைஞ்சிருக்கிறதுனால ஆசார அனுஷ்டானங்களில் வந்து அதிகமான ஈடுபாடு இருக்கும். சில பேரில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நோய்களால் வந்து அடிக்கடி தொந்தரவு போடுவாங்க. இந்த முதல் பாதங்கிறதுனால இது மேசராசியில் அமைஞ்சிருக்கும். மேசராசியோட மகத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா தர்ம சிந்தனை, அதாவது தர்ம ராசி ஒன்று. மேசராசி தர்ம ராசி ஒன்று. அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். அது வந்து பார்த்தீங்கன்னா அகங்காரக்காரகன். இந்த கிருத்திய நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அவங்க பார்த்தீங்கன்னா கௌரவக்காரகன். இந்த நவாம்ச ராசிக்கு குரு அதிபதி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆசார அனுஷ்டானங்களுக்கு கட்டுப்பட்டு வாடுறது, சமூக நடவடிக்கைக்கு கட்டுப்பட்டு வாடுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தர்ம விஷயங்கள் அதிகமான நாட்டம் ஏற்படும் இந்த கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு. கிருத்திகை இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களை பற்றி பார்ப்போம். இந்த கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசி. அந்த கிருத்திகை ரெண்டாம் பாதத்தோடைய சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சனியின் தன்மையில் இயங்கும். ஏன்னா நவாம்சத்தில் வந்து மகரத்தில் அந்த ராசி விழுந்திருக்கும், நவாம்ச ராசி. அதனால் சனியே அந்த கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தை வந்து ஆளுமை செய்யும். அதிகமான பாவ காரியங்களில் வந்து ஈடுபடுவாங்க. பிற பெண்களிடம் வந்து அதிகமான ஈடுபாடும், பெண்களாக இருந்தால் பிற ஆண்கள்கிட்ட அதிகமான ஈடுபாடு உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தை விட வெளியிடங்களில் வந்து இவங்களுக்கு அதிகமான பற்று ஏற்படும்.
இவங்க ஆசார அனுஷ்டானங்களிலும் வேத சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் இவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. ஆனால் கல்வி கலைகளில் வந்து ரொம்ப திறமை உள்ளவராக இருப்பாங்க. ஏன்னா உணர்வுபூர்வமாக அதிகமாக செயல்பட மாட்டாங்க, சிந்திக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அறிவுபூர்வமாக சிந்திச்சு அந்த அறிவுபூர்வமான விஷயங்களை மட்டும்தான் அதிகமாக இவங்க ஏற்றுப்பாங்க. கிருத்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களும் இந்த சனியோட சாரத்தில் தான் இயங்குவாங்க. இவங்களை நம்ம ரொம்ப அறிவாளிகள்னு சொல்லலாம். ஆனால் பொருளாதாரத்தின் மேலே அதிகமாக ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு அந்த ரிஷபராசி, அதில் வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரமான சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ வந்து அதிகமான பொருளாதார ஈர்ப்பு, பொருளாதார சிந்தனையில் இவங்க வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நல்ல ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்வாங்க. விரும்பத்தகாத சிநேகிதர்கள் வந்து இவங்களுக்கு இருப்பாங்க. அதாவது நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பான நண்பர்களாக இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை மிரட்ட சுபாவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சில பேர் நாம் நினைக்கிற மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்து இவங்களுக்கு இருக்கும். அதிகமான இன்ப வாழ்க்கையில் வந்து இவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு இருக்கும். பிற பொருள்களுக்கு வந்து அதிகமாக ஆசைப்படுவாங்க இவங்க. மற்றவங்களுக்கு வந்து இவங்களை பெரும்பாலும் பிடிக்காது. நல்ல விஷயம் இவங்க செஞ்சால் கூட மற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த லெவலில் தான் இவங்க வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க குருவின் ஆதிக்கத்தில் இயங்குவாங்க. நவம்சம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மீனம் விழும். இவர்கள் வந்து மிகுந்த கல்விமானாகவும் அடக்கமும் ஆசார அனுஷ்டானங்களில் அதிகமான ஈடுபாடும் தர்ம சிந்தனை உள்ளவர்களாகவும் இரக்க குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இன்ப துன்பம் கலந்து வரும் இவங்களுக்கு. சின்ன சின்ன மனப்பதட்டம் மனஸ்தாபனங்களே இவங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். பிறரிடம் சண்டை செய்வதில் வந்து அதிகமான ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். ஆனால் நியாயமான சண்டையாக இருக்கும். இவங்க ரொம்ப நிர்வாகத்திறன் மிக்கவங்களாக இருப்பாங்க. போலீஸ், இராணுவம்னு அதிக பேர் நல்ல கௌரவமான துறையிலே வேலை பார்க்குற மாதிரியான அமைப்பு இருக்கும். இவங்களோட வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மற்றவங்க மதிக்கிற அளவு தான் இவங்களோட வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சூரிய திசை வரும், அடுத்தது சந்திர திசை வரும், அடுத்தது செவ்வாய் திசை. இப்போ இந்த சந்திரன் செவ்வாய், அடுத்தது ராகு திசை. சந்திரன் செவ்வாய் ராகு இந்த 3 கிரகமும் நல்லா இருந்தனாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளமையிலே ஒரு நல்ல ஒரு அமைப்பு அமைஞ்சிடும். அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏன்னா ராகு வந்து நீண்ட நாளாக திசை நடத்தும். ஒரு இளமையான பருவத்தில் ராகு திசை வந்து 18 வருஷம் நடத்தும். ராகு ஓரளவு நல்லா இருந்துட்டாவே அவங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுத்தது குரு, ராகு குருவில் தான் இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்படையும். ராகு குருலாம் இவங்க ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்தால் இவங்க ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன ஓட்டங்களை மட்டும் தான் சொல்லியிருக்கோம். இது வந்து ஜாதகத்தில் வந்து வேறுபடும். ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில கிரக அமைப்பெல்லாம் தொடர்புகள்லாம் மாறி இருந்தனாக்க சில விஷயங்கள் வந்து மாறி இருக்கும். 100க்கு 70% இது சரியாக இருக்கும். சில விஷயங்கள் மட்டும் வேறுபாடு வரும். ஏன்னா அது கிரக அமைப்பு தொடர்பை பொறுத்து இருக்குது. இது நல்ல முழுமையாக பார்க்கணுன்னா ஜாதகத்தை பார்த்தா தான் முழுமையான பலனை ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி பலனாக வரும். இப்படி தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.